சாமர்த்தியமாக பேசி காரியத்தை சாதிச்சுக்கிட்டு ஈஸியாக வெற்றியை இழுக்கக்கூடிய திறமை இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஏன்னா இன்ட்ரடக்ஷனே பயங்கரமாக இருக்குல்ல. ஆனால் என்னன்னா சொல்லுவாங்க இல்லையா, கிணத்துல இருக்கிறத கூட நோண்டி எடுத்துடலாம், ஆனால் இவங்க மனசில் இருக்கக்கூடிய விஷயத்தை எடுக்கிறது கஷ்டம்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சீக்ரெட் மெயின்டைன் பண்ணுறதுல மிக புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. சாய்ராம் வணக்கம் என்ற தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். நிறைய இந்த டிடெக்டிவ் ஏஜென்சி எல்லாம் இருக்கு இல்லையா, அதில் அதே போல் இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க, அது போல் ஆட்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. ஓகேங்களா? குருவுடைய ஆதிக்கத்துல பிறந்த ஒரு நட்சத்திரம் தான் இந்த பூரட்டாதி நட்சத்திரம். இதுல முதல்ல மூணு பாதங்கள் பார்த்தீங்கன்னா, பாதம் ஒன்று, பாதம் ரெண்டு, மூணு, பாதம் மூணு பார்த்தீங்கன்னா கும்பராசியில வரும். நான்காவது பாதம் பார்த்தீங்கன்னா மீன ராசியில வரும். ஸோ இந்த ராசியை பொறுத்தும் அவங்களுடைய கேரக்டர்ஸ்ல நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். பட் பேசிக்காக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுத்தமும் திறமையும் கலந்த ஒரு மனிதராக இருப்பாங்க இவங்க. அதே போல் இந்த ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடிய மைண்ட் செட் இருக்காது. நீ பெரியவன் நான் சின்னவன் அப்படின்ற மைண்ட் செட் இல்லாமல் ஆளுக்கு ஏற்ற மாதிரி அந்த இடத்துல அவங்கள ஃப்ளெக்சிபிளாக மாற்றிக்கக்கூடிய ஒரு திறமை இருக்கிறவங்களா தான் நீங்கள் இருப்பீங்க. ஓகேங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு பழக்கம் இருக்குது, ரைட்டுன்னா ரைட்டு, ராங்குன்னா ராங்கு. மற்றவங்க மனசு வருத்தப்படுமான்னு யோசிக்காமல் மூஞ்சில் அடிச்சாப்புல ஸ்டொப்புன்னு நேருக்கு நேராக பேசக்கூடிய ஒரு கேரக்டர் உங்ககிட்ட இருக்கும். சில நேரங்கள் இது நல்லது சொன்னாலும் பல நேரங்கள் இதுவே ரிவர்ஸில் அடிக்க ஆரம்பிச்சிடும். மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு நட்சத்திரத்தில் இந்த பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று. நல்ல உயர்ந்த கல்வி அறிவு உண்டு. அதனால் என்னன்னா நல்லா படிக்கலாம், எவ்வளோ வேணாலும் படிக்கலாம். பெரிய போஸ்டிங் போகக்கூடிய அந்த திறமையும் இந்த நட்சத்திரத்துக்கு உண்டு. ஓகேங்களா? அது மாதிரி ரொம்ப நீதி நேர்மைன்னு வெளில பேசுவீங்க, பட் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா? இதை மட்டும் ஒரு கொஸ்டின் மார்க். அதுக்கு நீங்கள் தான் கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லணும். ஓகேங்களா? அதே போல் சமூகத்தை பற்றி நிறைய அக்கறை இருக்கும். நம்மளை சுற்றி இருக்கிற அந்த சமூகத்தை பற்றி ஏதாவது ஒரு யோசனை யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதுக்கு எதாவது பண்ண முடியுமா, உங்களோட கான்ட்ரிபியூஷன் ஃபிசிக்கலாவோ ஃபினான்ஷியலோ what ever it maybe உங்களால் பண்ண முடியுமான்றதை யோசிக்கக்கூடிய ஒரு மைண்ட் செட்டும் உங்ககிட்ட இருக்குது. அது ஒரு நல்ல விஷயம்தான். அதே போல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனையும் இருக்கும். கடவுள் மீது நம்பிக்கை, இந்த ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஓகேங்களா? ஸோ அது ஏன்னா கடவுளுடைய முழு அனுகிரகம் உங்களுக்கு உண்டு. ஏன்னா குரு ஆதிக்கத்தில் பிறந்திருக்கீங்க, கடவுளுடைய பிளஸிங்ஸும் முழுசாக இருக்கு. ஓகே, அப்போது நீங்கள் யாரை பிடிச்சா உங்கள் லைஃப் சக்ஸஸ் ஆகும், எந்த கடவுளை பிடிச்சா சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தா மெய் நம்பர் ஒன் முதல்ல தட்சிணாமூர்த்தி. ஓகேங்களா? குருவில் தட்சிணாமூர்த்தியும் மற்ற இந்த கிரகங்களில் பார்த்தீங்கன்னா குரு வழிபாடு, குருஸ்தானத்துல தட்சிணாமூர்த்தி, அதே போல இறை வழிபாடுல முருகர். அப்போ எந்த கோவிலுக்கு போனால் எனக்கு சிறப்பாக இருக்கும் பார்த்தீங்கன்னா பழனி முருகர் கோயிலுக்கு போனால் உங்களுக்கு மிக சிறந்த ஒரு பலன் கிடைக்கும். ஏன்னா பழனி மலை உங்களுக்கு ஒரு பெரிய பலனை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் சிவாலயங்களில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை அடிக்கடி கும்பிட்டுட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலன் கிடைக்கும். மெயினாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பழனி முருகர் வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு, அது மாத்திரம் இல்லாமல் கோவிலுக்கு நீங்கள் நிறைய தான தர்மங்கள் செய்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கோவிலுக்கு தேவையான பொருட்கள், இப்போ விளக்கு ஏற்றணுன்னா அதுக்கு எண்ணெயோ, இல்லை கோவிலுக்கு உண்டான உழவார பணிகளுக்கோ, இல்லை ஃபிசிக்கலாகவோ இல்லைன்னா ஃபினான்ஷியலாகவோ நீங்கள் சப்போர்ட் பண்ணால் உங்கள் வாழ்க்கை மேம்படும். நல்ல சக்ஸஸை ஈஸியாக அனுபவிக்கணும். இது ஒரு மிக சிறந்த ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும். முயற்சி பண்ணி பார்த்துட்டு எனக்கு என்னென்னு விஷயம் சொல்லுங்க. ஓகேங்களா? புரட்டாதி நட்சத்திரம் இந்த ரெண்டாயிரத்து அடுத்து வரக்கூடிய காலகட்டமும் ரொம்ப லைஃப் நல்லா இருக்குது. கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.